அண்ணே, உரம் எப்படிண்ணே புடலைக்கு கொடுக்குறீங்க?
உரம் வந்துங்க இதுக்கு வந்து அதாவது பிஞ்சு ஆரம்பத்தில் நாங்கள் உரம் போட மாட்டோங்க.
ஆ ஆ
பிஞ்சு பரவலில் விட ஆரம்பித்த உடனே இப்போ இது இந்த இப்போ நான் சொன்ன அளவில் செடிக்கன்று இருக்கும்ல, இந்த நிலத்துக்கு வந்துங்க ஒரு இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து முப்பது கிலோக்குள்ள
ஆ ஆ ஆ
தண்ணியை பாய்ச்சி மேலே அஞ்சா லைட்டாக போட்டு விடுவாங்க.
ஆ
போட்டு விட்டோம்னா உங்களுக்கு கொடி ஓட ஓடிக்கிட்டே வந்து காய்க்க ஆரம்பிச்சு.
ம்
இதில் குறிப்பாக வந்து வண்டு இதுகெல்லாம் இருந்தாங்க.
ம்
வண்டு இருந்தால் பெரும்பாலும் வந்து எக்காலக்ஸு, செவின் இது அந்த மருந்துகளை வந்து செவின்லாம் சும்மா ஒரு பத்து கிராம் ஒரு டேங்க்கு, எக்காலக்ஸ் ஒரு இருபத்தஞ்சி கிராமு இதை போட்டு அடிப்பாங்க.
ம் ஆ ஆ ம் ம்
சமயத்தில் இலைகளில் வந்து நுண்ணூட்ட பற்றாக்குறை இருந்தாக்க மைக்ரோ நுண்ணூட்டம் கலந்து மருந்து மெடிசின்ஸ் கூட கலந்து ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
ஸ்ப்ரே பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பிஞ்சு வருங்க. இந்த பிஞ்சு வரையில வந்துங்க கல் குத்தி விடணும்.
கல் குத்தி விடணும்.
ஆமாங்க, நாங்கள் வந்து கம்பியிலே கல்லை கட்டி இந்த பாருங்க, இந்த இந்த க இந்த கம்பியிலே கல்லை கட்டி
ஆ ம்
அந்த கம்பியோட அப்படியே லைட்டாக குத்தி விடுவோம். ஏன்னா இதை பல முறை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம்.
ஆ
துணியிலே மற்ற சரக்குலேயே கட்டோம்னா அது ஒரு தடவை யூஸ் பண்ணி அப்புறம் அடுத்த தடவை பண்ண முடியாதுங்க.
ஆ
இப்போ இதை நாங்கள் போன வருஷம் கட்டினதுங்க கல்.
இப்படியா கட்டி கட்டி வச்சிருவீங்களா கல்லுல?
இதே மாதிரி கட் கல் வந்து ஆயிரம் கல் ரெண்டாயிரம் கல்லுன்னு இப்படி கட்டி வச்சுருக்கோங்க. இந்த கல்லை எடுத்து இந்த மாதிரி இப்படி குத்தி விட்டோம்னாக்க
ஆ, கம்பியை போட்டு. ஆ இது எதுக்கு இப்படி குத்துறீங்க?
குத்துனோம்னா அந்த பிஞ்சு வந்து நீண்டு அதான் நேராக வரணுங்க. நேராக வரணுங்கிறதுக்காக உடலை வந்து நேராக வரணுங்க.
ஆ ஆ ம்
இல்லைன்னா சுருண்டு கோணை மானியமாக வந்துருங்க.
ஆ
இளஞ்செடியாக இருக்கையில இயல்பாகவே கொஞ்சம் நேராக வருங்க.
ம்
கொஞ்சம் வயசு ஆகி வயசான பிற்பாடு கொஞ்சம் செடியை வந்து கொஞ்சம் கோணை மானியமாக வருங்கிறதுக்காக ஆரம்பத்துலேருந்தே கல் விடாமல் அந்த குறிப்பிட்ட டயத்துலேயே அந்த பிஞ்சில் கல் குத்தணுங்க.
ஆ ஆ ம்
அப்படி குத்துனாத்தான் அந்த பிஞ்சு வந்து நேராக வருங்க.
ஆ ம் இல்லாட்டி இப்படி கோணலா போயிருமா?
உடலையில வந்து காய் நேராக இருந்தால் தான் மார்க்கெட்டிங்கில் வந்து எடுக்குங்க.
ஆ
கோணை மானியமாக இருந்துச்சு அப்படின்னாக்க.
ஆ.